நான் இப்போ இந்த வீடியோவை மேக் பண்றதுக்கு கிட்டத்தட்ட 1 மணி நேரத்துல இருந்து 2 மணி நேரம் ப்ரிப்பேர் பண்ணி நிறைய விஷயங்களை ரிசர்ச் பண்ணி நான் உங்களுக்கு இந்த ஒரு வீடியோவை இப்போ வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆனா இது இந்த ஏஐ அப்படின்ற ஒரு விஷயம் வந்துருச்சுன்னா இந்த பேக்ரவுண்ட் எதுவும் தேவையில்ல, நான் தேவையில்ல, எதுவுமே தேவையில்ல. ஆனா என் போட்டோ மட்டும் இருந்தா போதும். இதே மாதிரி வீடியோ என்னை விட அதிகமா தெள்ள தெளிவா அதிகமான விஷயங்களை சில செகண்ட்ஸ்ல உங்க முன்னாடி இந்த மாதிரி ஒரு வீடியோவை உருவாக்க முடியும். இதுக்கு பேர் தான் ஏஐ. இப்போதைக்கு ஏஐ மூலமா வேர்ல்டு ஃபுல்லா ஒரு விஷயம் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா அது எந்த ஒரு விஷயம்னா இந்த Ghibli Images. எல்லாருமே நீங்க பார்க்கலாம். உங்களோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வந்து இன்ஸ்டாகிராம ஓபன் பண்ணாலே இந்த ஒரு விஷயம் தான் அதிகமா மக்கள் வந்து இப்ப வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கிபிலி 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 கிபிலின்னு. சோ இந்த ஒரு விஷயத்த வேர்ல்டுலயே பெரிய பணக்காரன் எலான் மஸ்க்ல இருந்து உலகத்தோட தரமட மட்டத்துல இருக்கிற ஒரு ஏழை இவன் முத கொண்டு இந்த ChatGPT மூலமா இந்த ஏஐ மூலமா உருவாக்கப்பட்ட இந்த Ghibli Images வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதற்கான காரணம் என்ன அப்படின்னா அந்த ஏஐ பண்ற விஷயம் வந்து ஒரு ஒரு விஷயத்தையும் டீட்டெயிலா கிளீன் அண்ட் கிளியரா தத்ரூபமா நம்ம முன்னாடி அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லா ஒரு டிராயிங் இமேஜஸா ஒரு கார்ட்டூன் இமேஜஸா கிரியேட் பண்ணி கொடுக்குது இந்த ChatGPT உள்ள இந்த ஒரு ஏஐ. சோ இந்த ஒரு விஷயத்த ChatGPT பண்றதுனால அந்த ChatGPT owner வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, டேய் தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் நிப்பாட்டுங்கடா, உங்களோட போட்டோவை அப்லோட் பண்றதெல்லாம் கொஞ்ச நேரம் நிப்பாட்டுங்கடா, என் சிஸ்டமே தாங்க மாட்டேங்குது, சிஸ்டமே மெல்ட் ஆயிரும் போல, GPU processor எல்லாமே ஹீட்ல மெல்ட் ஆயிரும் போல, அவ்வளோ போட்டோஸ லட்சக்கணக்கான பேர் கோடிக்கணக்கான பேர் பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ்ல அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, என்னோட GPUலாம் தாங்க மாட்டேங்குது, என்னோட சிஸ்டம்லாம் தாங்க மாட்டேங்குது, எவ்வளவு விஷயத்தை தான் உங்களுக்கு வந்து சில மணி நேரங்கள்ல வந்து அப்படியே ப்ராசஸ் பண்ணி ப்ராசஸ் பண்ணி அனுப்பிக்கிட்டே இருக்கிறது அப்படின்ற மாதிரி அதோட ஓனரே சொல்லியிருக்காரு. சோ இது என்ன விஷயம் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, ChatGPT Google மாதிரி இப்போதைக்கு ChatGPT ரொம்ப ட்ரெண்டா போய்கிட்டு இருக்கு. அதை எல்லாருமே நம்ம மக்கள் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சோ இதுல ஏஐ அப்படின்ற ஒரு தனியா ஒரு விஷயம் வந்து இருக்கு. இந்த ஏஐ வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஏஐ என்னன்னே தெரியாதவங்க இந்த வீடியோ பாத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு சொல்றேன். நீங்க பண்ணக்கூடிய மனிதர்கள் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்த சில செகண்ட்ஸ்ல ஈஸியா மனிதர்களை விட சூப்பரா பண்ணி கொடுக்கறது தான் ஏஐ. நீங்க வந்து இடையில ரீசெண்டா அந்த சாங் எல்லாம் பாடிருக்கலாம், மோடிஜி அவர் வந்து ஒரு பாட்டு பாடுறது மாதிரி, நம்ம மு.க. ஸ்டாலின் அவர்கள் பாட்டு பாடுறது மாதிரி, வேற வேற சிங்கர் வந்து வேற வேற பாடல்களை பாடுற மாதிரி அப்படியே டீட்டெயிலா கிளீன் அண்ட் கிளியரா இருக்கும். இது ஃபுல்லாவே என்னது அப்படின்னா இந்த மாதிரி ஏஐ மூலமா கிரியேட் பண்ண பாடல்கள் தான். சோ இந்த மாதிரி வெறும் பாடல்கள் மட்டும்தான் உருவாக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை மட்டும் முடியாது, எல்லா விஷயங்களையுமே. அதாவது ஃபியூச்சர்ல வந்து எந்த மாதிரி சொல்றாங்கன்னு ஒரு படத்துக்கு நீங்க டைரக்ட் பண்ணணும்னா நம்ம உட்காந்து இப்போ உள்ள டைரக்டர்லாம் பல வருஷமா கதை எழுதிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி ஒரு கதையை வந்து பல வருஷம் உட்காந்து எழுத தேவையில்ல, ஒரு 10 செகண்ட்ல ஏஐ பண்ணி கொடுத்துரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ இந்த ஐடி கம்பெனில வேலை பார்க்கறது அப்படின்றது வந்து ஒரு மிக ஒரு கெத்தான ஒரு விஷயமா நிறைய பேர் பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஐடில வேலை பார்க்காதவங்க, ஆனா ஐடில வேலை பார்க்கறவங்க தான் தெரியும் அங்க போட்டு குத்துற குத்து.
ஸோ இந்த மாதிரி ஐடில ஒர்க் பண்றவங்க எல்லாருக்குமே வேலை வந்து ஃபியூச்சர்ல சீக்கிரமே போயிடும். அவங்களுக்கு ஐடி கம்பெனில ஒர்க் இருக்காது. ஏன்னா இவங்க பாக்குற வேலைகளை அந்த ஏஐயே பாத்துரும். அப்ப நிறைய பேர் வேலை இல்லாம ஐடி கம்பெனிகளை விட்டு வெளியே வர வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஃபியூச்சர்ல கவர்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயமே இல்லாம போறது கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கவர்மெண்ட் பார்க்க வேண்டிய நிறைய, இப்ப நீங்க ஒரு பர்த் சர்டிபிகேட் நீங்க வந்து போறீங்க, உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா அங்க போகணும், நிறைய ஃபார்மை ஃபில் பண்ணணும், அங்க 4 பேர்ட்ட கையெழுத்து வாங்கணும். அது உங்களுக்கு வர்றதுக்கு வந்து ஒரு 10-15 நாள் ஆயிடும். ஆனா ஏஐ அப்படின்ற ஒரு விஷயம் வந்துருச்சுன்னா, இன்னைக்கு குழந்தை ஒரு 8 மணிக்கு பிறக்குது அப்படின்னா ஒரு 8:10 8:15க்கு உங்க கையில வந்து பர்த் சர்டிபிகேட் வந்துடும். அந்த அளவுக்கு ஏஐ வந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைய போகுது இன்னும் ஒரு 10-15 வருஷத்துக்குள்ள அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நினைச்சு பாருங்க, நம்ம ஃபியூச்சர்ல, அதாவது சாரி ஃபியூச்சர்ல இல்ல, அந்த காலத்துல உன்னை விட்டு ஒரு இப்ப லட்சக்கணக்கான கிலோமீட்டர் தள்ளி இருக்கான், அவன்கிட்ட நீ வந்து முகம் பார்த்து பேசலாம் அப்படின்னு சொன்னா ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தா அந்த அப்போ உள்ள மக்கள் நம்பி இருப்பாங்களா? கண்டிப்பா நம்பி இருக்க மாட்டாங்க. ஆனா இப்ப நம்ம அந்த விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்கோம். சோ ஏஐ அப்படின்ற ஒரு விஷயம் வந்துருச்சுன்னா நம்ம கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத விஷயங்களை கூட இந்த ஏஐ மூலமா நிறைவேற்ற போறாங்க. சோ இதனால அதிகமா பாதிக்கப்படுறது யாரு அப்படின்னா நம்ம தான். நம்ம தான் ஏஐ கிரியேட் பண்றோம், நம்ம தான் இதுல அடியும் வாங்குவோம். சோ நம்ம விரல வச்சு நம்ம கண்ணையே குத்திக்கிற மாதிரி தான் இந்த ஏஐ வந்து இப்ப வந்து வளர்ந்துகிட்டு இருக்கு. சோ இப்ப அதிகமா பேசிக்கிட்டு இருக்கிறது இந்த Ghibli Images. நானே இந்த Ghibli Imagesல இன்ஸ்டாகிராம்ல 2-3 போஸ்ட் போட்டேன், என்னோட ஒய்ஃப் வந்து பண்ணி கொடுத்தாங்க. சோ அதை பார்த்துட்டு என்னோட கான்டாக்ட் லிஸ்ட்ல உள்ளவங்க எல்லாருமே நீ எப்படா பண்ண, எப்படா பண்ண, எனக்கும் பண்ணி கொடுறா, எனக்கும் பண்ணி கொடுறா, எனக்கும் பண்ணி கொடுறான்னு அவ்வளோ மெசேஜஸ் வந்து வர ஆரம்பிக்குது. சோ அது இப்ப அதுல இருந்தே உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சுக்குங்க எந்த அளவுக்கு இந்த ஏஐல மக்கள் வந்து அடிக்ட் ஆக ஆரம்பிக்கிறாங்கன்னு. அந்த அளவுக்கு தத்ரூபமா உங்களுக்கு சில செகண்ட்ஸ்ல வந்து உங்களுக்கு வந்து உங்களோட இமேஜ் வந்து கிடைச்சிடுறதுனால எனக்கும் வேணும், எனக்கும் வேணும், எனக்கும் வேணும் அப்படின்ற மாதிரி எல்லாரும் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் எல்லாம் என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து ஒரு போட்டோ வந்து வரைஞ்சு கொடுக்கலாம், குறைஞ்சது ஒரு நாள் டைம் கேட்பாரு, எனக்கு இந்த மாதிரி டீட்டெயிலா வரையணும். ஆனா அதை விட அதிகமான டீட்டெயிலோட இந்த ஏஐ வந்து பண்ணி கொடுக்குது. ஸோ இந்த ஏஐ வந்து வேர்ல்டு ஃபியூச்சர்ல நம்மளுக்கு எவ்வளோ பெனிஃபிட்ஸை கொடுத்தாலும், டைமை வந்து மிச்சப்படுத்தினாலும் அது நம்மளுக்கே வேலை இல்லாத ஒரு நிலைமைக்கு தள்ள போறதுக்கு எந்த ஒரு என்ன சொல்றது, எந்த ஒரு உத்தரவாதமும் கிடையாது. கண்டிப்பா இந்த ஏஐனால தான் நம்ம அடிவாங்கி சாக போறோம்னு நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த ஏஐ டெக்னாலஜி வளர்றது மனித இனத்துக்கு சாபக்கேடா இல்ல வந்து நல்லதா அப்படின்றது கீழே கமெண்ட் பண்றாங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோல வந்துடுறேன். Tata, bye bye. See you.